தமிழக அரசு ஒத்துழைப்பே கொடுக்கலையே, எந்த இடத்துல கூட அவர்கள் ஒத்துழைப்பு கொடுக்கல. தொல்லைகள் ஒத்துழைப்பு கொடுக்கலனாலும் கூட பரவாயில்ல, தொல்லை கொடுக்காமல் இருந்திருந்தால் பரவாயில்லை. தமிழ்நாட்டில் முதல் முறை வாகனங்களுக்கு இ பாஸ் வாங்க வேண்டும் என்று சொன்னது திமுக அரசாங்கம் இந்த மாநாட்டுக்காக. அதையும் நாங்கள் நீதிமன்றத்தில் போய் தான் அதை வந்து விலக்கு கொடுத்து இன்றைக்கு வந்திருக்கிறோம். முருக பக்தர்கள் வந்து ஒருங்கிணைப்பதை திருமாவளவன் அவர்களாலும் மற்றவர்களாலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தமிழகத்தில் இவர்கள் வந்து குறிப்பாக திருமாவளவன்லாம் ஒரு மதத்தின் பெயரால் அரசியல் செய்ய முற்பட்டார்கள். ஆனால் ஒரு மாநாடு நடத்தக்கூடாது அப்படின்ற அந்த இதை நீங்கள் வந்து திருமாவளவனை கேட்குற அல்லது மற்றவங்களையும் கேட்குற, வேற ஒரு மதத்தினுடைய நிகழ்ச்சியை நீங்கள் நடத்தக்கூடாதுன்னு சொல்றதுக்கு தைரியம் இருக்குதா? ஏதோ தைரியம் இருக்கிறதா? அந்த தைரியம் இருந்தால் நீ அரசியல்வாதி. ஆனால் இந்து மக்களை மட்டும் குறிவைத்து சொல்லுபவர் அரசியல்வாதியாக இருக்க முடியாது. அண்ணா, நான் வந்து இது வந்து முருக பக்தர்களுடைய மாநாடு, அனைவரையும் நாம் கூட்டிருக்கிறோம். யார் யார் விரும்புகிறார்களோ அனைத்து இதில் கட்சி கிடையாது, இந்த கட்சி தான் அந்த கட்சி தான்றது கட்சி கிடையாது. இது கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு நடக்கின்ற மாநாடு. இதில் கூட்டணி கட்சி அல்லது கூட்டணி இல்லாத கட்சி என்பது இல்லை. அதனால தான் நான் எடுத்தோன்னே சொன்னேன், அக்கா துர்கா ஸ்டாலின் அவர்களும் கூட கந்தசஷ்டி கவசத்தை 6 மணிக்கு படிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். இது அனைத்து தரப்பட்ட மக்களும் அனைத்து தரப்பு மக்களும் இணைந்து முருக பக்தர்கள் நடத்துகின்ற மாநாடு.
சார்,
இப்போ வந்துட்டு சார், முருகன் வந்து தமிழ் கடவுள். ஆனா வந்துட்டு அவருக்கு வந்து சமஸ்கிருதம் தான் வந்து அர்ச்சனை பண்றாங்க. இப்போ தமிழ்ல வந்துட்டு அர்ச்சனை பண்றதுக்கு உண்டான நடவடிக்கை
தமிழில் அர்ச்சனை பண்ணணுன்றதானே நம்ம ஏற்கனவே நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அனைத்து கோயில்களிலுமே கூட அர்ச்சனை எடுத்துக்கிட்டு நாமும் கூட முயற்சி எடுத்து தமிழில் அர்ச்சனை நடந்து கொண்டு தான் இருக்கிறது.
இதே முருகனுடைய மாநாடு தானா, இல்ல வந்து இந்து மக்கள் எல்லாரையும் ஒன்றிணைத்து வாக்காளர்களை கவரக்கூடிய மாநாடுன்னு எடுத்துக்கலாமா சார்?
ஆனால் இது முருக பக்தர்களுடைய மாநாடு, முருக பக்தர்களால் நடத்துகின்ற மாநாடு, அனைத்து முருக பக்தர்களும் இணைந்து நடத்துகின்ற இந்த மாநாடு. இந்த மாநாட்டில் நான் சொன்ன எந்த அரசியல் இதுவும் கிடையாது. அனைத்து முருக பக்தர்களும் இணைந்து நடத்துகின்ற மாநாடு.
சார், இப்போ இந்த மாநாட்டுக்கு வந்து தமிழக அரசோட ஒத்துழைப்பு எப்படி சார் இருக்குது? காவல்துறையோட ஒத்துழைப்பு எப்படி சார்?
தமிழக அரசு ஒத்துழைப்பே கொடுக்கலையே, எந்த இடத்துல கூட அவர்கள் ஒத்துழைப்பு கொடுக்கல. தொல்லைகள் ஒத்துழைப்பு கொடுக்கலனாலும் கூட பரவாயில்ல, தொல்லை கொடுக்காமல் இருந்திருந்தால் பரவாயில்லை. ஆனால் அவர்கள் ஆரம்பத்திலிருந்து ஒவ்வொரு நேரத்திலையும் கூட பல தொல்லைகள், நீங்கள் எங்கேயுமே கேள்விப்படாதது. இ பாஸ் வாங்கணும் அப்படின்ட்டு போய் வாகனங்கள் வர்ற வாகனங்களுக்கு எந்த ஒரு இயக்கத்திற்கு கூட அல்லது எந்த ஒரு அரசியல் கட்சி கூட இ பாஸ் வாங்க வேண்டும் என்ற நிபந்தனை கொடுக்கல. தமிழ்நாட்டில் முதல் முறை வாகனங்களுக்கு இ பாஸ் வாங்க வேண்டும் என்று சொன்னது திமுக அரசாங்கம் இந்த மாநாட்டுக்காக. அதையும் நாங்கள் நீதிமன்றத்தில் போய் தான் அதை வந்து விலக்கு கொடுத்து இன்றைக்கு வந்திருக்கிறோம். அனைத்து முருக பக்தர்களும் இங்கு வந்து வருகை தந்திருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு.
மாநாடு, மதவாதிகள் மாநாடுன்ற மாதிரி அமீர் போன்றவங்களாம் தொடர்ந்து விமர்சித்துட்டு வர்றாங்க. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
ஆனால் இது வந்து முருக பக்தர்கள் வந்து ஒருங்கிணைப்பதை திருமாவளவன் அவர்களாலும் மற்றவர்களாலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தமிழகத்தில் இவர்கள் வந்து குறிப்பாக திருமாவளவன்லாம் ஒரு மதத்தின் பெயரால் அரசியல் செய்ய முற்பட்டார்கள். அதெல்லாம் இன்றைக்கு வந்து வெளிச்சத்திற்கு வந்துவிட்டது. இந்து மக்கள் குறிப்பாக முருக பக்தர்கள்லாம் ஒருங்கிணைவது அவர்களால் பொறுத்துக்கொள்ள முடியல. அப்போ முருக பக்தர்கள் ஒருங்கிணைப்பதை வந்து எதுக்கு நீ வந்து தடுக்கிற? ஒரு மாநாடு நடக்கணும் நடத்தணும் அப்படின்றதுக்கு ஊர்வலம் போனால் நியாயம். ஆனால் ஒரு மாநாடை நடத்தக்கூடாது அப்படின்ற அந்த இதே நீங்கள் வந்து திருமாவளவனை கேட்குற அல்லது மற்றவங்களையும் கேட்குற, வேற ஒரு மதத்தினுடைய நிகழ்ச்சியை நீங்கள் நடத்தக்கூடாதுன்னு சொல்றதுக்கு தைரியம் இருக்குதா? ஏதோ தைரியம் இருக்கிறதா? அந்த தைரியம் இருந்தால் நீ அரசியல்வாதி. ஆனால் இந்து மக்களை மட்டும் குறிவைத்து சொல்லுபவர் அரசியல்வாதியாக இருக்க முடியாது. அனைத்து தரப்பு மக்களையும் ஒரு மாதிரி தான், ஒரே மாதிரி நினைக்க வேண்டும். ஆனால் இதே தைரியத்தை இங்கே நேற்று வந்து மாநாடு இது ஊர்வலம் நடத்துனீங்க, மனித சங்கிலி நடத்துனீங்க, இதே மனித சங்கிலி நடத்துனீங்க. இதே மனித சங்கிலியை நீங்கள் வேற ஒரு நிகழ்ச்சி நடக்கும் பொழுது அல்லது வேற ஒரு சமுதாயத்தினுடைய நிகழ்ச்சியோ அல்லது வேற ஒரு மதத்தினருடைய நிகழ்ச்சியோ நடக்கும்போது அதை எதிர்க்கு குரல் கொடுப்பது தைரியம் இருக்கிறதா? தைரியம் இல்லை, கோழை. ஆனால் இங்கே வந்து அவர்களுடைய வீரத்தை காட்டுறது இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட எடுபடாது. இன்றைக்கு முருக பக்தர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்திருக்கிறார்கள். இது வந்து ஆன்மீக பூமி என்பதை எடுத்து காட்டுகிறது. நன்றி அண்ணா.